எல்லா முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலேயும் சண்முகரினுடைய வழிபாடு இருந்தாலும் இந்த திருச்செந்தூரிலே சண்முகருக்கு என விசேஷமான சிறப்பான வழிபாடுகள் உண்டு. இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சண்முகரை உலா சென்று வந்த சண்முகர் என்று கூட சொல்லலாம். ஒரு காலத்தில் போர்ச்சுகீசியர்களால் கடல் கொள்ளையாக எடுத்துச் செல்லப்பட்ட சண்முகரை இங்கிருந்து நகர விடாது முருகப்பெருமான் தடுத்து ஆட்கொண்டு அருளுகின்றார். கடலிலே கொந்தளிப்பு ஏற்படுகின்றது, கப்பல் அவங்களால நகர்த்த முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ அந்த கப்பலிலே இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், உள்ளே இருக்கிறது ஏதோ ஒரு தங்க விக்கிரகம்னு நினைச்சு நீங்க எடுத்துட்டு போறீங்க, ஆனா இந்த சண்முகருக்கு எத்தனையோ சிறப்புகள் உண்டு, இவர் நம்மளை இங்கிருந்து எடுத்துட்டு போக விட மாட்டார், நம்ம உயிரோட தப்பிக்கணும்னா இவரை இங்கே போட்டுட்டு போனாதான் உண்டுன்னு கடலிலேயே அந்த சண்முகரை போட்டு விட்டு சென்று விடுகின்றார்கள். அதன் பிறகு சண்முகர் இன்று எப்படி ஆலயத்திலே